Welcome to my channel Happy Mom. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது Butter chicken. கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு Butter chicken தான் செய்ய போகிறோம். அது எந்த ஸ்டைலில் செய்ய போகிறேன், வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையாக நான் பிரஸ்ட்டு சிக்கன் பிரஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வேறையாக வச்சுருங்க. வேறையாக வச்சதுக்கு அப்புறமாக அதை மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து சில்லியும் மஞ்சளும் உப்பும் அதோடு சேர்த்து கொஞ்சம் யோகட்டும் சேர்த்து ஒரு ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சு எடுத்துட்டேன். வச்சு எடுத்ததை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் இனி. அப்போ ஒரு ஃபேனில் லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் பட்டர்லேயும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இப்படி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமாக ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அதுக்கு தாளிக்க தேவையான இஞ்சி, வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம், சில்லி எல்லாம் வெட்டி வச்சுட்டு ஒரு பேனில் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் போட்டு நல்லா மெல்ட் ஆகினதுக்கப்புறம் அதோட வந்து கார்லிக்கும் இஞ்சும் பச்சை வச்சுக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதோட வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்குற நேரம் நான் கொஞ்சம் கேஷ்நட் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் அதையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துடணும். அப்படியே தாளித்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து தாளித்ததுக்கு அப்புறம் அதை ஒரு ஒன் ஹவர் அதை ஒரு ஒன் ஹவர் ஆற விட்டுட்டு சூடு இல்லாமல் அதை திரும்ப ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துடணும். அடித்து எடுத்துட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு அதை நல்லா இந்த கட்டிகள் இல்லாமல் அரித்து எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தான் வரும். இந்த அதை வடிகட்டினது ஒரு கட்டி ஒன்றும் இல்லாமல் நல்ல இதாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் அதே பேனில் இஞ்சி இஞ்சி கொஞ்சம் போட்டுட்டு நான் என்ன செஞ்சுக்கிறேன், புதினா இலை இல்லாமல் கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் சில்லியும் அதோடு சேர்த்து சீரகத்தூளும் நான் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் ஸ்பைசி சேர்க்காதபடியாக கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன் ஒரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதை எல்லாத்தையும் நல்லா இந்த பட்டரில் நான் பொரிய விட்டு எடுத்துட்டு அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி வச்சுருக்கிற க்ரீமியை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு பாயில் கொதி வந்ததுக்கு அப்புறமாக உப்பு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் க்ரீம் போட்டுக்கொள்ளலாம். க்ரீமுன்னு சொல்லி இந்த குக்கிங் க்ரீமுன்னு இருக்குது. நான் இன்றைக்கி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரைஸோட சப்பாத்தியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.